ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான 2025 ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய், நின்ற நட்சத்திரம் பூசம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது, உத்தரம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே புதன், கேட்டை நட்சத்திரத்திலே நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே லக்கினம் மற்றும் சூரியன், பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சந்திரன், உத்திராடம் நட்சத்திரத்திலே நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களும் இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்திலே நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே குரு, ரோஹிணி நட்சத்திரத்திலே நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. ராகு கேது பெயர்ச்சி 26/4/2025, அதாவது ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேது பெயர்ச்சியாகிறது. ராகு கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறது. கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கே பெயர்ச்சியாகிறது. குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்று ரிஷபம் ராசியிலிருந்து உங்கள் ராசியான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது மே மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து உங்கள் ஜென்மத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறது.
மிதுனம் ராசி 2025ஆம் ஆண்டிற்கான கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 2, 6, 7, 9 மற்றும் 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. மேலும் இந்த ஆண்டிலே பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை தரப்போகிறது. 26 ஏப்ரல் 2025 உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு, அதாவது 4ஆம் இடமான கன்னியிலிருந்து கேது பகவான் 3ஆம் இடமான சிம்மத்திற்கு வருகிறார். அதே போல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தனுசு மீனத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கும்பத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த மூன்றிலே வரக்கூடிய கேது உங்களை நிமிர்ந்து உட்கார வைக்கப் போகிறார். இதுவரை நீங்கள் இருந்த கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் மாறப்போகிறது. இந்த நிமிர்ந்து உட்கார வைக்கிறதுனா இது வரைக்கும் ஒரு வியாபார தொழிலில் பாதிப்பு இருந்திருக்கு அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல மேன்மை ஏற்படும், தொழில் மேன்மை ஏற்படும், தொழில் விருத்தி ஏற்படும், தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அந்த 1.5 வருட காலம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்கள் நல்ல யோக பலன்களை கேது தருகிறார். அதாவது தொழிலை நல்லா விரிவுபடுத்துவீங்க. ஒரு இடத்துல செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் பல இடங்களுக்கு விரிவுபடுத்துவீர்கள். மேலும் வியாபாரம் சுறுசுறுப்பாக பரபரப்பாக நடக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்திலே நல்ல ஒரு சுறுசுறுப்பாக ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலேயே அந்த வியாபாரம் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இது மாதிரியான நிறைய பலன்கள், முன்னேற்றமான பலன்களை இந்த கேது பகவான் தரப்போகிறார். குடும்பத்திலே குழப்பங்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்தித்து வந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்திலே எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்திலே குதூகலமான ஒரு சூழ்நிலையே இருக்கும். மேலும் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு எப்பவும் இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ முழு ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட உறவினர்களுடைய சப்போர்ட், உறவினர்களுடைய ஒத்தாசை, இது எல்லாமே மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவான் உங்களுக்கு இப்போ படிப்பிலே இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கல்வியில் சிறப்பை தருவார். ஒரு பரீட்சை எழுதுறீங்க, அந்த எக்ஸாமிலே கண்டிப்பாக வெற்றியை தருவார். மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்திற்கு முயற்சி செய்பவர்கள், மேலும் இந்த ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கலில் மாட்டி இருக்கிறவங்க எல்லாருக்கும் அதிலிருந்து தீர்வும் தரப்போகிறார். உத்தியோகத்தை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகத்தை தரப்போகிறார். இந்த கேது பகவானுடைய மூன்றாம் இடத்து அமைப்பு எப்பவுமே யோக பலன்தான். அந்த இடத்திற்கு கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வருகிறார். ஆனால் அதே நேரத்தில் ராகு 10லிருந்து 9க்கு பயிற்சியாகிறார். 10ல் இருக்கும்போது ராகு பலன் தந்தார். ஆனால் இப்போ அவருடைய பாதிப்புகள் உங்களுக்கு வராது. காரணம், சம சப்தம பார்வையாக கேது பகவான் ராகுவை பார்ப்பதனால் அவருடைய பாதிப்புகள் உங்களை ஒன்றும் செய்யாது. அப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலே குரு வரப்போகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து உங்கள் ஜென்மத்திற்கு, அதாவது உங்கள் ராசிக்கு மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார். மே மாதத்திலே 11ஆம் தேதி பயிற்சியாகும்போது இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, ஜென்மத்தில் வர்றதுனால கொஞ்சம் குழப்பத்தை உண்டாக்குவார் உங்களுக்கு. நீங்கள் என்ன குழப்பம் வந்தாலும் அந்த குழப்பத்தை இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் முழு பலன் உங்களுக்கு தருவார். அப்போது இருக்கிறதுலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட கேது பகவான் தான். அப்போ அந்த கேது பகவான் இந்த பாதிப்புகள் எல்லாம் இருந்து குரு உங்களுக்கு பாதிப்பு தருவார். ஆனால் அந்த பாதிப்பும் உங்களுக்கு பாதிக்காத அளவுக்கு கேது பகவானுடைய நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. இப்போது மற்ற கிரகங்களையும் பாவகங்களினுடைய அமைப்பு சொன்னேன் இல்லையா, 2, 6, 7, 9, 12ஆம் பாவகங்கள். இப்போ இரண்டாம் பாவகத்தை பார்ப்போம். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு கூடைய சந்திரன் உங்கள் ராசிக்கு 8இலே மறைவு பெற்று நிற்கிறார். அதாவது மகரத்தில் நிற்கிறார். அவர் அந்த மகரத்தில் நின்று வாங்கியிருக்கக்கூடிய சாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி சூரியன் சாரம், உத்திராட நட்சத்திரத்தின் சாரத்தில் நிற்கிறது. அப்போவும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்திலே கடகத்திலே நிற்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா நீச்ச செவ்வாய். அந்த செவ்வாய் உங்கள் இதில் நின்றிருந்தாலும் உங்களுக்கு அந்த குடும்பஸ்தானத்தின் அதிபதி 8இலே மறைகிறதுனால உங்களுக்கு இந்த குடும்பத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் இது மாதிரியான அமைப்புகள் வந்தாலும் அந்த சந்திரன் 2.25 நாள் தான் இருப்பார், அப்புறம் மாறிக்கிட்டே இருப்பார். அதனால் குடும்பஸ்தானத்திலேயும் உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு வராது.
குடும்பத்திலேயும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பண வரவிலும் குறை இருக்காது, எல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். பண வரவு தன வரவு உங்களுக்கு தேவையான அளவில் இருக்கும். இந்த வாக்கு என்று சொல்லக்கூடியதிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால வாக்கிலே தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொள்ள வேண்டாம். பேச்சிலே கொஞ்சம் கவனம் இருக்கணும், கோபத்தை குறைக்கணும். இது மட்டும் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே, விருச்சிகத்திலே உங்களுடைய ராசிநாதன் புதன் அங்கே நிற்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஆறுக்குடைய விருச்சிக ராசியின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சம் வேற. அப்போது இந்த ஆறுக்குடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ரு அமைப்பை தரும். அப்போது எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள், எதிரிகளால் பிரச்சனைகள் எல்லாமே மாறப்போகுது. இந்த எதிரிகள் செயலிழந்து விடுவார்கள். இந்த பங்காளி பிரச்சனைகள், குடும்ப தகராறு, சொத்து பிரச்சனை, இதெல்லாமே இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா அது எல்லாமே மாறப்போகுது. சொத்து தகராறு, சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள சண்டை, இது எல்லாமே மாறி சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். பங்காளி பிரச்சனை, பங்காளி சண்டைகள்லாம் தாராளமாக மாறிடும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். மேலும் எதிரிகள் பார்த்தோம், கடன் பிரச்சனை. இந்த கடனால் யாராவது மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் சிரமத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், கடன்காரர்களால் கௌரவ பாதிப்பு ஏற்பட்டவர்கள், கடன்காரர்களால் அசிங்கப்பட்டவர்கள், கடன்காரர்களால் இம்சையை அனுபவித்தவர்கள் இனி அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த ஆண்டிலே உங்களுக்கு கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். கடன்களை அடைக்க ஆரம்பிப்பீர்கள். கடன்களை அடைக்க ஆரம்பித்து கடன்களை முழுவதுமாக நீங்கள் கடனை முடித்து வெளியேறக்கூடிய அமைப்பை தரும். நோய் பிரச்சனை, நோய் தொந்தரவுகள், அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய், அது மட்டும் இல்லை, இந்த நோயினால் வரக்கூடிய பாதிப்புகளில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இருந்ததோ அதனால் கஷ்டப்பட்டீங்களோ அவங்க எல்லாருக்குமே நோய் தொந்தரவுகள் இருக்காது. நோய் தொந்தரவுகளிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடத்திலே சனி, கும்பத்தினுடைய அதிபதி சனி ஒன்பதிலே நிற்கிறார். சுக்கிரனோட இணைவு பெற்று நிற்கிறார். இந்த பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய தந்தை வழி சொத்து, உங்கள் தந்தை வழி வர வேண்டிய பண வரவு, தந்தை வழி கிடைக்க வேண்டிய உதவிகள், இவை அனைத்தும் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு மகான்களின் உடைய தரிசனம், அதாவது உங்கள் குருவினுடைய உபதேசம், குருவை சார்ந்த சேவைகள், இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் நீங்கள் நீர்நிலை சார்ந்த பகுதிகளிலே நீங்கள் வசிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இதை கோயில் சார்ந்த பணிகள், அதாவது கோவில் சார்ந்த பணிகள்னால் திருப்பணிகளிலே அதிகமாக ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டிலே அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு, தீர்த்த யாத்திரைகளுக்கு இது மாதிரி போகக்கூடிய அமைப்புகள் நிறைய தரும். அது மாதிரியான அமைப்பு, நிறைய பிரயாணங்கள், அந்த பிரயாணங்கள் எல்லாமே இது சார்ந்ததாகவும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த 12 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே நிற்பதுனாலே உங்களுக்கு விரயம் பெண்களுக்கு ஆண் வழி விரயங்கள் நிறைய இருக்கும். ஆண்களால் நிறைய விரயங்கள் ஏற்படும், ஆண்களுக்கு பெண்களால் நிறைய விரயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த விரயங்களை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பாகும். அது மட்டுமல்ல, இந்த தூக்கத்தினால் பாதிப்பு இதெல்லாமே குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மாறும். குருவும் 12ஆம் இடத்துல நிற்கிறார். அப்போது இந்த தூக்கத்தில் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் எதையாவது நினச்சிக்கிட்டு நிறைய பாதிப்பு, தூக்கமின்மையினால் நிறைய உடல் நலத்திலே சிறு சிறு கோளாறுகள், இது மாதிரியான பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு இந்த மே மாதம் 2025 11ஆம் தேதிக்கு பிறகு நிம்மதியான தூக்கம் இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தூக்கம் இருக்கும். தூக்கத்திலே எந்த பாதிப்பும் இருக்காது. அது மட்டும் இல்லை, இந்த பிரயாணங்களிலே தேவையில்லாத ஒரு சிறு சிறு விபத்துகள் அல்லது சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இதெல்லாமே இப்போ மாறும். அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே மாறி உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல சுகமான நல்ல யோகமான பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு இந்த 2025 என்பது ஒரு நல்ல ஒரு மறக்க முடியாத நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான யோகமான பலன்களை தரப்போகிற ஆண்டு. இதுவரை வந்த பதிவுகள், அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இதுவரை நான் சொன்ன பலன்கள் அனைத்துமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது என்று தெரிந்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதின் மூலம் சிறப்பான பலன்களை பெறலாம். நன்றி. ஓம் சிவாய நம.